அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மனைவியை பற்றி தொடர்ந்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதி வருபவர் டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்கள். மனோ தத்துவங்களை வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்துவது என்பதை பதினான்கு நூல்களில் தந்திருக்கிறார். சிறந்த ஆசிரியர் என்ற விருது பெற்றவர். ஃபுல் பிரைட் ஸ்காலர் என்ற கௌரவமும் இவருக்கு உண்டு. வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக திரு எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களை சந்தித்து திருமணம் குறித்து உரையாடியதிலிருந்து உங்களுக்காக. தஞ்சை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்கா விளநகர் கிராமத்தில் பிறந்தேன். பெற்றோர் சிங்காரம், கமலாம்பாள். மயிலாடுதுறை உயர்நிலைப் பள்ளியில் படித்து பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பும் படித்தேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் வேதியியலில் மற்றொரு முதுநிலை பட்டம் பெற்று மேல் படிப்புக்காக அமெரிக்கா சென்றேன். அங்கு விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ ரசாயனத்தில் டாக்டர் பட்டம் பெற்று பத்தாண்டுகள் அங்குள்ள இரண்டு கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்றினேன். பின் ஆசிரிய துறையை விட்டு விலகி உணவு தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றில் தலைமை நிர்வாகியாக நான்கு ஆண்டுகள் பணியாற்றினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நிரந்தரமாக இந்தியா வந்து இப்போது சென்னையில் வசிக்கிறேன். என்னுடைய திருமணம் ஏற்பாட்டு திருமணம்தான். என் மாமாவின் மகளைத்தான் மனைவியாக்கி கொண்டேன். அவர் வீட்டிலிருந்து தான் நான்கு வருடங்கள் படித்தேன். தெரிந்த முகம், இருவருமே ஒருவரை ஒருவர் பிடித்திருந்தது. பெரியவர்கள் மூலம் ஏற்பாடு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வைத்தீஸ்வரன் கோவிலில் எங்களின் திருமணம் நடந்தது. திருமணம் என்பது அவரவர் குடும்ப பாரம்பரியத்தை பொறுத்த விஷயம். அதற்கு தக்கபடிதான் செய்து வருகிறார்கள். என்னை பொறுத்தவரை ஆடம்பரம் தவிர்த்து படோடபமின்றி எளிமையான முறையில் கோயிலில் நடத்துவது சிறந்தது. எதற்காக அனாவசியமாக செலவு செய்ய வேண்டும்? திருமணம் என்பதே மிக அவசியமான விஷயம்தான். திருமணத்தின் மூலம்தான் கணவன் மனைவி உறவு கிடைக்கும். சந்ததிகளை பெறுதல், பிடிமானம், ஒருவருக்கொருவர் தெரிந்ததை பரிமாறிக்கொள்ளுதல், கஷ்ட நஷ்டங்களை உணர்தல் முதலியவை திருமணத்தின் மூலமே சாத்தியப்படும். திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருப்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியை இழப்பது போன்றதாகும். இந்த பிரபஞ்சமானது தனித்து இயங்குகிறது. ஒன்றுக்கொன்று சேர்ந்து பரஸ்பரமாகவும் இயங்குகிறது. பரஸ்பர இயக்கத்தில்தான் அனைத்து நன்மைகளும் அடங்கியிருக்கிறது. மனிதனும் தனித்து இயங்குகிறான், சேர்ந்தும் இயங்குகிறான். தனித்து இயங்கும் வாழ்வில் ஒரு பூரணம் இருக்காது. உலகம் இரட்டை தன்மை வாய்ந்தது. இரவு பகல், சூரியன் நிலவு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் இரவு மட்டும் போதும், பகல் வேண்டாம் என்று யாராவது சொல்வார்களா? அதுபோலத்தான் வாழ்க்கையும். இதில் ஆண் வேண்டாம் பெண் வேண்டாம் என்று சொல்லி தனித்து வாழ்வது சரியல்ல.
இயற்கையோடு இணைந்து வாழ்வதே இன்பமான வாழ்க்கையாகும். திருமணம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் நிச்சயம் ஒரு திருப்பு முனைதான். பெண்களை பொறுத்தவரை அவர்களிடம் பொருளாதார சுதந்திரம் இருக்கும் பட்சத்தில்தான் மனதில் தன்னம்பிக்கை என்பது இருக்கும். இல்லாவிட்டால் இன்னொருவரை எதிர்பார்த்துதான் வாழ வேண்டியிருக்கும். இந்த பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் அவர்களை கட்டாயம் படிக்க வைக்க வேண்டும். பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு படிப்பும் தர வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்திலேயே இருக்கிறது. பெண்கள் தன்னம்பிக்கையுடன் தலைநிமிர பொருளாதார சுதந்திரம் தேவை. இதற்கு அவசியம் கல்வி அறிவு வேண்டும். மனிதனின் செயல்பாடுகள் முழுவதையும் உள்ளடக்கியதுதான் வாழ்க்கை. செயல்பாடுகளில் குறை இருக்குமானால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. திருமணமான தம்பதிகளுக்கு இந்த செயல்பாடுகள், அதாவது விட்டு கொடுப்பது, புரிதல், சரியான முடிவெடுப்பது, மனித உறவு, நம்பிக்கை, உலக ஞானம், தன்னறிவு, குழந்தை வளர்ப்பது எப்படி போன்றவற்றிற்கு முறையான பயிற்சி வகுப்புகளை நாமக்கல்லில் கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். வாழ்வின் பேருண்மையே நல்லெண்ணம் என்ற ஒரு சொல்லில்தான் அடங்கியுள்ளது என்பதை வாழ்க்கை பாடசாலை கற்றுத்தந்துள்ளது. இயற்கையோடு இயைந்த வாழ்வின் அச்சாணிதான் திருமணம். என் மனைவி முழுக்க முழுக்க பொறுமைசாலி. மக்களை எடை போடும் விஷயத்தில் என்னை விட திறமைசாலி. நான் சுடர் விளக்கு என்றால் என் மனைவி ஒரு தூண்டுகோல். அரை நூற்றாண்டு காலம் என் துணைவியோடு வாழ்ந்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். எழுத்தின் மூலம் சமூகத்திற்கு நல்ல பல விஷயங்களை சொல்வதற்கு கிடைத்த வாய்ப்பினை சாதனையாக நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியான எண்ணங்கள் என்ற என்னுடைய நூல் இதுவரை அறுபத்தி இரண்டு பதிப்பு விற்று தீர்ந்திருக்கிறது. கல்லூரியிலும் பாடநூலாக வைக்கப்பட்டுள்ளது. மனைவி சீதாலட்சுமி இப்போது இல்லை. மகன்கள் சித்தார்த்தன், அசோகன், மகள் கமலா அனைவருமே அமெரிக்காவில் இருக்கிறார்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.